தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா அந்த நாளை உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து உங்களுக்கு உதவி செய்வார். சங்கீதம் 7:8 வசனம் மத்தியில் வாசிக்கிறேன். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்கிறவர். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்க எத்தனை பேர் ஏன்னா நான் வந்து உண்மையான கஷ்டப்பட்டேன், என்கிட்ட உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, ஆனா வந்து புரட்டுறாங்க, வந்து மறைக்கிறாங்க, என்னை ஏமாத்துறாங்க, எனக்காக நீதி செய்கிறவங்க யாருமே இல்லையே அப்படின்னா நீங்க நினைச்சு புலம்பலாம். எனக்கு உதவி செய்ய, எனக்கு எடுத்து சொல்ல யாருமே இல்லைன்னா நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டிருக்காரு, உங்களோட நீதியை பார்த்து கொண்டிருக்காரு, உங்களோட உண்மையை பார்த்து கொண்டிருக்காரு. ஆண்டவர் வந்து நீதி உள்ள தேவன். அவர்கிட்ட நீதி மட்டும்தான் இருக்கிறது. அவர் நீதியாகவே உங்களுக்கு செயல்படுவார். யாரெல்லாம் உங்களை புரட்டினாலும் உருட்டினாலும் உங்களை மிரட்டினாலும் உங்களை ஏமாத்தினாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறாரு, அவர்களை பார்த்து கொண்டே இருக்கிறாரு. சீக்கிரம் உங்களுக்காக ஆண்டவர் நீதி செய்கிறவர். அவர் நீதியில தவற மாட்டாரு, அவர் உண்மையில தவற மாட்டாரு. பாருங்க, உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணாருன்னு சொன்னாக்க கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. வந்து நம்ம வாசிக்கிறோம் வேத வசனத்துல வந்து ஆபிரகாமை பற்றி நம்ம வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் செய்தாரு. ஆனா ரொம்ப காலங்கள் கடந்து போனானா போயிடுச்சு. ஆனா அவர் வந்து நம்பிக்கையா உறுதியாக இருந்தாரு. ஆண்டவர் வந்து அவர் செய்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றினார். அதே போல நம்ம வந்து என்ன பரிசுத்தவான்களுக்கு சில ஈசாக்கு வாக்குத்தத்தம் பண்றாரு. அதே போல மோசே கிட்ட வாக்குத்தத்தம் பண்ணி வந்து நான் வந்து உங்களையும் உங்களுடைய ஜனத்தையும் வந்து பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்றாரு. ஆனா நடக்கிற பிரச்சனையில குழப்பங்களை பார்த்தாக்கா எகிப்து தேசத்துல எகிப்து ராஜாவுக்கு முன்பாக இங்க படுற பாடுகளை பார்த்தா இவங்க வந்து கானான் தேசத்துக்கு போவாங்கன்னு சொல்லி நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நான் உங்களை கொண்டு போவேன், நிச்சயமாவே கொண்டு போவேன், நீங்க எனக்கு ஆராதனை செய்வீங்க அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் செய்தாரு. ஆனா வந்து அவரை செய்த வாக்குத்தத்தத்துல வந்து அவருடைய ஜனங்களை கொண்டு போனாரு. போற வழியில வந்து என்ன சொல்ல போனாரு, விவரிச்சு பார்க்க சொன்னா சிலர் வந்து போய் சேர முடியாம இருந்தாலும் சரி, ஆனா அவர் செய்த வாக்குத்தத்தத்துல அவருக்கு முன்பாக உண்மையா இருந்த ஒவ்வொருத்தரையும், நேர்மையா இருந்த, நீதியாக நடந்து கொண்ட ஒவ்வொருத்தரையும் அந்த கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கிறத நம்ம வாசிக்கிறோம் அருமையானவர்களை. அதே போல ஏசப்பா உங்களுடைய நீதிக்கு தக்கதாக, உங்களுடைய உண்மைக்கு தக்கதாக நீங்க வந்து ஆண்டவரை நோக்கி நீங்க பார்க்கலாம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னை ஏமாத்துறாங்க ஆண்டவரே, எனக்கு வந்து எனக்காக எடுத்து வழக்காடி சொல்றதுக்கு யாரும் இல்லை ஆண்டவரே அப்படிலாம் சொல்லி நீங்க புலம்பலாம். ஆனா ஏசப்பா சீக்கிரத்தில் உங்களுக்கு நீதி செய்வார். சீக்கிரத்தில் உங்களுடைய உண்மைப்படி நீங்க உண்மையா இருக்கிற அந்த உண்மைக்கு ஏற்ற பலனை சீக்கிரத்துல நீங்க அனுபவிப்பீங்க. ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. அவர் நீதி உள்ள தேவன், அவர் உண்மை உள்ள தேவன். அவர் வந்து உண்மையா கஷ்டப்படுற ஒவ்வொருத்தருக்காக அவர் வந்து நீதி செய்கிற தெய்வமாக இருக்கிறார். ஏசப்பா உங்களுக்கு சீக்கிரத்துல நீதி செய்வார். உங்க உண்மைக்கேற்ற பலனை சீக்கிரத்துல நீங்க அனுபவிப்பீங்க. நீங்க வந்து சில வேளை வேலைக்காக முயற்சி எடுத்து நீங்க வந்து நேர்மையா நீங்க வந்து உங்களோட படிச்ச படிப்புக்காக நீங்க போயிட்டு யாரும் அதிகாரிகிட்ட நிக்கலாம். நேர்மையா நீங்க முயற்சி எடுத்து எழுதி கொடுக்கலாம். சில முயற்சிகளை நீங்க பார்க்கலாம், உங்களுக்கு வாய்க்காம போகலாம். ஆனா சிலர் வந்து உங்களுக்கு கொடுக்க விடாதபடி தடுக்கலாம். ஆனா ஏசப்பா உங்க நீதிக்கு ஏற்றது போல அவர் பதில் செய்வார். உங்க உண்மைக்கு ஏற்றது போல பதில் செய்வார். நீங்க எடுக்கிற முயற்சிக்கான ஒரு பதில் தருவாரு. ஆனா உங்க பக்கம் நீதியாக இருக்கிறதுனால, உண்மையா இருக்கிறதுனால கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறாரு. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. யாரும் வந்து உங்களை மேற்கொள்ள முடியாது. நீங்க பார்க்க முடியாது. ஆண்டவரை நோக்கி பாருங்க. நீதி தேவனே எனக்கு நீதி செய்யப்பா, என்னுடைய உண்மையை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் ஆண்டவரே, எனக்கு யாரும் இந்த உலகத்துல இல்லைன்னு நீங்க சொல்லி பாருங்க. ஏசப்பா உங்க பக்கத்துல கடந்து வருவாரு. ஏசப்பா உங்க பக்கத்துல வந்து உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுவாரு. உங்களை வந்து மிரட்டுறவர்களுக்கு ஆண்டவர் வந்து அவரு மிரட்டுதலை கொடுப்பாரு. அவர்களை ஆண்டவர் பயம் காட்டுவாரு. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஆண்டவர் கிடைக்க பண்ணுவாரு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளை கிடைக்க பண்ணுவாரு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணங்கள் ஆண்டவர் கிடைக்க பண்ணுவாரு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த தேவைக்காக நீங்க போராடி கொண்டிருக்கிறீர்கள் ஆண்டவர் உங்கள் நீதிக்கு தக்கதாக ஆண்டவர் கிடைக்க பண்ணுவார். உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஆண்டவரே ஒவ்வொருத்தரை தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசுவே உங்க தோத்திரப்பா. ஏசப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா உங்க தோத்திரம், என்னுடைய நீதிக்கு பலன் கிடைக்கலையே, நியாயம் கிடைக்கலையே, நான் உண்மையா தானே இருக்கிறேன், நான் நேர்மையான இருக்கிறேன், எனக்கா யார் வழக்காட ஆள் இல்லையேன்னு சொல்லி யாரெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அப்பா அவர்களுக்கு இந்த நாளில் நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. ஏசப்பா உங்களால கூடாத காரியங்கள் ஒன்றுமில்ல தகப்பனே. இயேசுவே நீங்க கிரியை செய்யப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திரப்பா. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திரப்பா. ஏசப்பா உங்க தோத்திரம். ஆண்டவரே, கடை வியாபாரிகளுக்காக தோத்திரம், விவசாயிகளுக்காக தோத்திரப்பா, மீனவர்களுக்காக தோத்திரம் தகப்பனே. அப்பா உங்க தோத்திரம் தோத்திரம். வேலை வாய்ப்புகளுக்காக ஆண்டவரே அப்பா போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, முயற்சிகள் எடுக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிங்க. நல்ல வெற்றியை நீர் கொடுங்கப்பா, நல்ல ஜெயத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க நியாயம் செய்யுங்க தகப்பனே. உங்க தோத்திர கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.